இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் விக்கிரவாண்டி பெரியார் திடலில் நடைபெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இன்றைய திமுக ஆட்சியாளர்களுக்கும் திமுக ஆட்சியில் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற திமுக அமைச்சர்களுக்கும் பகிரங்கமாக சவால் விடுகின்ற வகையில் அவருடைய பேச்சு இருந்தது. அதிலே ஒரு கட்டத்தில் கோபத்தின் எல்லைக்கு சென்று குறிப்பிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், ஈரோடு சட்டமன்ற தொகுதியில் நடந்த இடைத்தேர்தல் என்று விக்கிரவாண்டி தொகுதியை நினைத்துவிட வேண்டாம். இது விக்கிரவாண்டி, ஈரோடு வேறு, விக்கிரவாண்டி வேறு. ஈரோட்டிலே நடத்திய அத்தனை முறைகேடுகளையும், திருமங்கலத்திலே நடத்திய அத்தனை அதிகார துஷ்பிரயோகங்களையும், ஆசை காட்டி தமிழக மக்களை மோசம் செய்த அந்த அயோக்கியத்தனங்களையும் விக்கிரவாண்டியில் அரங்கேற்றி விடலாம் என்று திமுக அமைச்சர்கள் நினைத்தால், நான் கஞ்சாடை காட்டினால் என்ன ஆகும் என்பது அனைவருக்கும் தெரியும் என்று கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அந்த அளவிற்குத்தான் தமிழகத்தை ஆள்கின்ற திமுக ஆட்சியில் அதிகார துஷ்பிரயோகம் மிக அதிகமான அளவில் எல்லையில்லாமல் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. திருமங்கலத்திலே ஆரம்பித்த இவருடைய அதிகார துஷ்பிரயோகம் இன்றைக்கு தமிழகத்தின் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அனைத்து இடைத்தேர்தல்களிலும் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கின்ற பொழுது திமுக ஆட்சி சர்வாதிகாரத்தின் எல்லைக்கே சென்று விட்டது. சர்வாதிகாரத்தை கையிலே எடுத்துக்கொண்டு திமுக ஆட்சி அத்தனை அயோக்கியத்தனங்களையும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடியுதான். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு திமுக ஆட்சிக்கும் அமைச்சர்களுக்கும் கடுமையான எச்சரிக்கையை விடுத்து அந்த பொதுக்கூட்டத்திலே பேசியிருக்கிறார். அதற்கேற்றார் போல்தான் நேற்று தமிழகத்திலே பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் விளிம்பு நிலை மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட சமூக மக்களின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருந்தவர், போராடி கொண்டிருந்தவர். அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், கூலிப்படையால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி அனைவரின் இதயத்திலும் ஈட்டியாக பாய்கிறது. அப்படிப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கே இந்த நாட்டில் படுகொலை செய்கிறார்கள். ஒரு தலித் சமூகத்தின் மாநில தலைவருக்கே தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை. அந்த அளவிற்கு தான் தமிழக உளவுத்துறை இருக்கிறது, தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு இருக்கிறது. கடலூரிலே அதிமுக பிரமுகர் கொலை, சேலத்திலே அதிமுக பிரமுகரை கொலை செய்து அந்த கொலை வழக்கில் திமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எந்த அளவிற்கு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்திருக்கிறது, எந்த அளவிற்கு கொலை கொள்ளை வழிப்பறி தமிழகத்திலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வருகின்ற கோபம் சாதாரண கோபம் அல்ல. உண்மையிலேயே தமிழக மக்களுக்கு வர வேண்டிய அத்தனை கோபமும் அன்புமணியிடம்தான் வெளிப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியுமே தவிர அன்புமணியின் கோபத்தில் எந்த தவறும் இல்லை. அவர் கோபத்தில் மிகப்பெரிய நியாயம் இருக்கிறது என்பதை தான் பார்க்க வேண்டிய நிலையிலே தமிழக மக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகம் என்ன ஆனாலும் பரவாயில்லை, தமிழகம் எவ்வளவு மோசமாக போனாலும் பரவாயில்லை, தமிழக ஆட்சி அதிகாரம் தமிழகத்துடைய நிர்வாகத்தை பற்றி கவலைப்படாமல் அத்தனை அமைச்சர்களையும் விக்கிரவாண்டி தொகுதியிலே கொண்டு போய் அமர வைத்து தமிழகத்திலே அவர்கள் இந்த விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றுவிட்டால் போதும் என்று கனவிலே மிதந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு அமைச்சர்களுக்கு கடுமையான சவால் விட்டிருக்கிறார். இந்த தேர்தலில் திமுகவிற்கு சரியான பாடம் புகட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக மக்களுக்கு இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.